இந்த மாமன்னனை பற்றி பேசும்போதெல்லாம், அவர் பெயரை சொல்லும் போதெல்லாம் உடம்புக்குள்ளே ஒருவித புத்துணர்வும், இரத்த ஓட்டத்தில் ஒருவித வெப்பமும், இரண்டு கைகளிலும் இருக்கும் முடிகள் சிலிர்த்து எழும் ஆச்சரியமும் உண்டாகிறது. 1000 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சாதாரண மன்னனாக இல்லாமல் ஒரு சாதனை மாமன்னனாக திகழ்ந்த ஒரு பேரரசன், தமிழ் இனத்தின் வரலாற்றில் அழிக்க முடியாத இடத்தை பெற்றவர். உலகெங்கும் வாழும் தமிழர்கள் எண்ணி எண்ணி பெருமைப்படக்கூடிய அளவிற்கு தன் சாதனைகளை தன்னிலத்தோடு மட்டும் நிறுத்திவிடாமல் கடல் கடந்தும் சென்று தடம் பதித்தவர். நிசும்பசூதனியின் அருளை பெற்றவர். நிகரிலா சோழன் என்ற பெருமை பெற்றவர். என்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொன்னியின் செல்வன் அவர்தான் நம் ராஜராஜ சோழன். இன்னும் படித்து பார்க்க முடியாத, இன்னும் வெளியே கொண்டு வரப்படாத பல கல்வெட்டுக்கள் இவரை பற்றி இருக்கின்றன. இவரை பற்றி தெரிந்த செய்திகள் மூலமாகவும் கிடைத்த சான்றுகள் வழியாகவும் செதுக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் வழியாகவும் இவர் வரலாற்றை தெரிந்து கொள்ளும் பொழுது, நம் தமிழினத்தை பார்த்து உலக மக்கள் மிரளும் பொழுது, இன்னும் வெளிவராத செய்திகள் வெளிவந்தால் எதிர்காலத்தில் அது நடைபெற்றால் கண்டிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றை விட மிகப்பெரிய மாபெரும் அடையாளமாக திகழக்கூடியவர் ராஜராஜ சோழன். இந்த மாமன்னனை பற்றி பேச ஆயிரங்கள் இருக்கிறது, 1000 ஆண்டு கடந்தும் இருக்கிறது. அதை கேட்பதற்கு இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் நம் தமிழினம் அதை உயிர்ப்போடு என்றும் மனதில் வைத்து கொண்டே இருக்கும். கரிகால சோழனுக்கு பிறகு பல ஆண்டுகள் கடந்து விஜயாலய சோழன் வழியாக மீண்டும் சோழம் எழுந்தது. அவ்வாறு எழுந்த சோழம் பல தடைகளை சந்தித்தது. அதில் மீண்டும் மீண்டும் எழுந்தது இடைக்கால சோழர்களான விஜயாலய சோழன், ஆதித்ய சோழன், பராந்தக சோழன், கண்டராதித்தர், அரிஞ்சய சோழன், சுந்தர சோழர், ஆதித்ய கரிகாலன். உத்தம சோழனுக்கு பிறகு சுமார் 12 ஆண்டுகள் கழித்து ஆட்சி அரியணையில் மக்களின் ஆதரவோடும் அந்த சிவனின் அருளோடும் அரியணையில் அமர்ந்த நம் ராஜராஜன் பலவிதமான சந்தர்ப்பங்களை கடந்து தான் வந்தார். எல்லா வகையிலும் தன்னை தகுதி கொண்ட ஒரு மனிதனாக மாற்றிய பிறகு, ஆட்சியின் சூட்சுமங்களை புரிந்து கொண்ட பிறகு, நிர்வாக நெளிவு சுழிவுகளை அறிந்து கொண்ட பிறகு, நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் தெரிந்து கொண்ட பிறகு ஆட்சியில் அமர்ந்த ராஜராஜ சோழன் ஒன்றல்ல இரண்டல்ல பல சாதனைகளை புரிந்தார்.
ஒரு பேரரசுக்கான அடையாளம் அவர்களுடைய தலைநகரம். தலைநகரத்தை வைத்தே அந்நாட்டு மக்களுடைய தலையெழுத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். விஜயாலயன் ஆட்சிக்கு முன்பு வரை சோழர்களுடைய தலைநகரம் பழையாறையாக இருந்தது. அதற்கு பிறகு தஞ்சை நகரை கைப்பற்றி சோழர்களுடைய தலைநகரமாக அதை மாற்றிக்கொண்டார்கள். பழையாறையில் சோழர்களுக்கு அரண்மனைகளும் மாட மாளிகைகளும் பல இருந்தன. தஞ்சை மண்ணின் காவேரி ஆற்றின் சத்தம் சோழர்களுக்கு தாயின் மடியில் தலை வைத்து கேட்கும் தாலாட்டு போல இருந்தது. ஆக அந்த இடத்தை தேர்வு செய்து சோழர்களுடைய தலைநகரமாக, சோழ பேரரசின் மைய புள்ளியாக மாற்ற முடிவு செய்தார் நம் ராஜராஜன். இன்னும் சொல்ல போனால் அவருடைய அரசியல் வாழ்க்கையே தஞ்சையிலிருந்துதான் ஆரம்பமானது. நாம் இன்று நகரங்களை குறிப்பிடுவதற்கு மாவட்டம், தாலுகா என்று சொல்கிறோம். ஆனால் ராஜராஜனுடைய காலகட்டத்தில் வளநாடு என்று அழைக்கப்பட்டது. சோழர்கள் வாழ்ந்த பகுதியில் அனைத்தையும் சோழ மண்டலம் என்று சொல்ல வேண்டும் என்று ஆணையிட்டார் ராஜராஜ சோழன். முதலாம் ஆதித்ய சோழன் ஆட்சி காலத்தில் சோழ நாடு என்பது இப்போதைய தஞ்சாவூரையும் திருச்சியையும் மட்டுமே கொண்டிருந்தது. அதற்கு பிறகு வந்த பல அரசர்கள் வழியாக அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைய ராஜராஜன் ஆட்சி கட்டிலில் அமரும் பொழுதே ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டு தான் அவன் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தான். ஆனால் அத்தோடு அவர் ஓயவில்லை. இது நமக்கு போதும் என்று அவர் எண்ணவில்லை. ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட 48 வளநாடுகள் ராஜராஜன் காலத்தில் இருந்திருக்கிறது. அதில் தஞ்சை இருக்கும் அந்த பகுதியின் அந்த வளநாட்டின் பெயர் பாண்டிய குலாசனி. சோழர்கள் இருக்கும் இடத்தில் அந்த வளநாட்டின் பெயர் எப்படி பாண்டிய குலாசனி என்று வரும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய போரும் இருக்கிறது, வீரமும் இருக்கிறது, ஒரு அடையாளமும் இருக்கிறது. பாண்டிய குலாசனி என்றால் பாண்டிய மன்னர்களுடைய குலத்திற்கு இடி போன்றவன் என்று பொருள். ராஜராஜனுடைய முதல் வெற்றி பாண்டியர்களுடன் போரிட்டு கிடைத்ததால் இந்த பெயர் ராஜராஜனுக்கு வழங்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். அதனால் தான் தஞ்சாவூரை தலைநகரமாக கொண்ட அந்த பகுதிக்கு பாண்டிய குலாசனி வளநாடு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒரு நாடு சக்தி வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது என்று எதை வைத்து சொல்கிறார்கள் என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதில் முதன்மையாக இருப்பது அந்த நாட்டிடம் இருக்கும் இராணுவம். அது இந்த கால நிலவரம். ஆனால் சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு வரை போர் என்று வந்துவிட்டால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய படை இருக்கும். ஆனால் இராணுவமாக இருந்தது கிடையாது.
தமிழ் மன்னர்கள் நிரந்தரமான இராணுவம் என்று வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் அவ்வாறாக இருக்கக்கூடாது, நமக்கு ஒரு இராணுவம் வேண்டும், அது மிகப்பெரியதாக வேண்டும், பல தொழில்நுட்பங்கள் இருக்க வேண்டும், நம் நிலத்தோடு மட்டும் இல்லாமல் கடல் கடந்தும் செல்ல வேண்டும் என்றெல்லாம் முடிவெடுத்த ராஜராஜன் போர் தேவைக்காக மட்டுமே இராணுவத்தை திரட்டி பயன்படுத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் மக்களுக்கும் அரசுக்கும் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும் ஒரு இயக்கமாக ஒரு இராணுவத்தை உருவாக்கி காட்டினார் ராஜராஜ சோழன். வேகமும் விவேகமும் ஆற்றலும் கொண்ட ஒரு தரைப்படையும் கப்பற்படையும் இருந்துவிட்டால் சோழர்களை யாரும் அசைக்க முடியாது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கனவை கொண்டிருந்தான் ராஜராஜன். இவருடைய போர் வெற்றிகளை பற்றி ஆராய்ந்து பார்க்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகிறது. அவர் மனம் முழுக்க சோளம் இருந்திருக்கிறது. பார்க்கும் திசையெல்லாம் சோழர் கொடி பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்ற அந்த ஆவல், அந்த வெறி, அந்த ஆசை அவருக்குள் இருந்திருக்க வேண்டும். அதனால் தான் பல கடினமான முடிவுகளை நிதானமாக யோசித்து அவர் ஆட்சி காலத்தோடு மட்டும் சோழர்கள் நின்றுவிடக்கூடாது, அதற்கு பின்னால் வரும் பல மன்னர்கள் வழியாக சோளம் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அந்த எதிர்கால திட்டத்தோடு தான் இராணுவத்தை கட்டமைத்து நிலத்தை தாண்டி நீருக்குள் காலடி வைத்து கடலையே கலங்க வைத்து அதை கட்டியணைத்து அதில் பயணம் செய்து பல நாடுகளை பிடித்தார் ராஜராஜன். ராஜராஜனுடைய அந்த போர் வலிமை, போர் வீரர்கள், அந்த இராணுவம் எப்படி இருந்தது என்பதை ஒரு சீன அறிஞர் வலுவாக சொல்லியிருக்கிறார். அதை விவரித்து எழுதியிருக்கிறார். என்ன தெரியுமா? இந்த நாடு மேற்கு நாடுகளுடன் போரிட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்கத்திடம் ஏறக்குறைய 60,000 போர் யானைகள் இருக்கிறது. ஒவ்வொரு யானையும் 6 அல்லது 7 உயரம் இருக்கிறது. போரிடும் போது யானையின் மீது அம்பாரிகள் அமைத்து அவற்றில் அமர்ந்திருக்கும் வீரர்கள் வெகு தூரத்திற்கு அம்பெய்கிறார்கள். வீரர்கள் ஈட்டிகளாலும் எதிரிகளை தாக்குகிறார்கள். வெற்றி அடைந்தவுடன் யானைகள் கௌரவிக்கப்படுகின்றன. அந்த யானைகளுக்கு தங்கத்தாலான அம்பாரிகள் பரிசாக தரப்படுகின்றன. அரசர் முன்பு இவ்வாறு ஒவ்வொரு நாளும் யானைகள் கொண்டு வரப்படுகின்றன. இவ்வாறு அவர் எழுதியிருக்கிறார். கொஞ்சம் எண்ணி பாருங்கள், ஒரு யானை அல்ல, 2 யானை அல்ல, 60,000 யானைகள். தன்னுடைய படையில் யானை படையை வைத்து 60,000 யானைகளை கட்டி ஆண்டு சிறப்பான முறையில் வழிநடத்தி பல நாடுகளுக்கு செஞ்சியிருக்கிறார் என்றால் அவருடைய வீரமும் தீரமும் அவருடைய கணிப்பும் எவ்வாறு இருந்திருக்கும் என்று எண்ணி பார்க்கும் போது எல்லாம் வியப்பின் உச்சிக்கே நாம் செல்வோம்.
பலம் வாய்ந்த படைகளான யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை மற்றும் கப்பற்படையையும் ஒரு சிறந்த போர் ஆயுதமாக ராஜராஜன் உருவாக்கி வைத்திருந்தார். இந்தியாவில் லட்சத்தீவிற்கு தெற்கேயும் இலங்கையிலிருந்து 700 கிலோமீட்டர் தென்மேற்காகவும் அமைந்துள்ள மாலத்தீவு மற்றும் இலங்கை போன்ற பகுதிகளை கைப்பற்றியதன் முக்கிய காரணமே அவர் வைத்திருந்த வலுவான கப்பற்படைதான். ஒரு பக்கம் வாளின் துணையோடும் போரின் மூலமும் ஆட்சி செய்து கொண்டிருந்த ராஜராஜன் மறுபக்கம் தன் நாட்டு குடிமக்களுடைய நலனின் அதிக அக்கறையும் கொண்டிருந்தார். தலைநகரத்தின் வளர்ச்சியையும் மக்களுடைய வாழ்க்கை தரமும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து திட்டமிட்டு உருவாக்கினார் நம் ராஜராஜன். சோழ வளநாடு சோறுடைத்து என்கின்ற ஒரு பழமொழியே இருக்கிறது. வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் ராஜராஜன். இன்று நாம் மழைநீர் சேமிப்பை பற்றி படித்திருக்கிறோம், செயல்பட்டு காட்டியிருக்கிறோம். ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்பே அதன் அவசியத்தை உணர்ந்து அதை செய்து காட்டியவர் ராஜராஜன். விவசாயத்தின் ஆதாரமாக நீர்நிலைகளான ஆறுகள், ஏரிகள், குளங்கள் ஆகியவற்றை பாதுகாக்க நீர்வாரியம் அமைக்கப்பட்டன. இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது, அதுதான் உலகளந்தான். இந்த பெயருக்கான காரணத்தை கேட்டால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நிலமும் அளக்கப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நிலமும் அளக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நிலம் வாங்க விற்க என்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் 1000 வருடங்களுக்கு முன்பே செய்து காட்டியவர் ராஜராஜன். தன் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த பகுதிகள் முழுவதையும் சீரான முறையில் அளக்க ஆணையிட்டார் ராஜராஜன். இவருடைய காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த வளநாடுகள், அந்த நிலங்கள் அளக்கப்பட்டன. அவற்றில் இருக்கின்ற உற்பத்திகள் அளவிடப்பட்டன. சரியான முறையில் எல்லைகள் குறிக்கப்பட்டன. இதை அனைத்தையுமே 2 ஆண்டுகளில் செய்து காட்டியவர். இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் தெளிவாக உறுதியாக சொல்லலாம். ஒரு சிறந்த நிர்வாகியாக மட்டும் ராஜராஜன் இல்லாமல் இருந்திருந்தால் இத்தனை போர்களையும் வென்று மக்களையும் கட்டிக்காத்து கலைகளையும் வளர்த்து 1000 ஆண்டுகள் கடந்தும் நம் கண்முன்னே இருக்கும் பிரம்மாண்ட கோவிலான தஞ்சை பெருவுடையார் கோவிலையும் கட்டி இது அனைத்தும் சாத்தியம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆக ஒரு அரசன் சிறந்த நிர்வாகியாக இருந்தால் அந்த நாடு எவ்வாறாக இருக்கும் என்பதற்கான அடையாளம்தான் நம் ராஜராஜ சோழன். அவரை கொண்டாட வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமை, உரிமை. மேலும் இது போன்ற வரலாற்றுகளை தெரிந்து கொள்ள media junction plus யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் vijaya shankara sedhubathy.